So G fam, welcome back to another video. So என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ये क्या है, ये क्या है जो मार रही? अच्छा ऐसा है. நான் கூட ஏதோ ஸ்ப்ரே அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன். நம்ம வந்து ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்லி நேற்று பிளாக்லேயே நம்ம சொல்லியிருப்போம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த பெரிய விஷயம். ரொம்ப தலைவலியாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மண்டையெல்லாம் வச்சுக்கிட்டு டேண்ட்ரஃப் டேண்ட்ரஃப் டேண்ட்ரஃப்னு நிறைய பிரச்சனைகள் வருது. இது இருந்தால் தாண்டா பிரச்சனை, இதை தூக்கிடலாண்டான்னு சொல்லி ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வேறு முடிவு வச்சுருக்கேன். அதனால தான் இந்த முடிவு எடுக்கிறேன், இந்த முடிவு எடுக்கிறேன். ஸோ இதை எடுத்துட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். தலைவர் ஆரம்பிக்கிட்டு இந்த வேலையை.
பாஸ் மொட்டை பாஸ் உன் ஜஸ்ட் கலாட்டா வந்துட்டேன்னு போய் சொல்லி அப்படின்னா சொன்னா செம்மையா கலாச்சிருவீங்க. So G fam, welcome back. How are you? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்னடா இது ஒரு புது கெட்டப் மாதிரி, இதெல்லாம் என்ன அசிங்கமா இருக்குடா அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவீங்க. நல்லா இருக்கு ப்ரோன்னு சில பேர் சொல்லுவீங்க. யார் எப்படி நினைத்து கொண்டாலும் சரி, எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. Because of இங்க இருக்கிற வெயிலுக்கும் நம்ம பாக்குற வேலைக்கும் முடியலைங்க. நேற்று வந்து இந்த முடிவு எடுத்தேன். நேற்று பிளாக்லேயே நீங்க பார்த்துப்பீங்க, ஒரு பெரிய முடிவு எடுக்க போறேன்னு. அந்த முடிவே முடி எடுக்கிறது தான் பெரிய முடிவே, ஓகேங்களா? இந்த பக்கம் ஐடி ஆன் பண்ணிட்டு அப்படியே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பிக் பண்ணிட்டு நம்ம கிளம்ப போறோம் ஜிஃபேம். இந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய காரணங்கள்லாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இங்க வந்துட்டோம் அப்படின்னா நம்ம தலையில வந்து டேண்ட்ரஃப் நிறைய வருங்க. அப்புறம் இந்த ஹீட்டு, சூடு, முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கு ஒரேடியா கொட்ட விட்டா என்னவா அப்படின்னு சொல்லி கொட்டி நான் இது பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன், ஓகேங்களா? ஸோ இந்த லுக்கு நல்லா இருக்கா இல்லையன்றதை சொல்லுங்க. கலாய்க்கிறவங்க எப்படியும் கலாய்ப்பீங்க தான். I don't care about that. என்ன வேணா சொல்லிட்டு போங்க. ரொம்ப பச்சை பச்சையெல்லாம் இப்பெல்லாம் வர வர கமெண்ட் பண்றீங்க. எனிவே ஸோ பண்ணிக்கோங்க. எனக்கும் புரியுது, நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகுது, லேட் ஆகுது. கையில் வச்சு வீடியோ எடுத்தா ப்ரோ மறுபடியும் ரோடு வியூ காமிங்க அப்படின்றீங்க. அதனால இந்த வண்டியில் இதை நான் செட் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் ரோட் வியூ உங்களுக்கு பக்காவாக வந்துடும் ஜி ஃபேமே, சரிங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வீடியோஸ் நல்ல குவாலிட்டியில் எடிட் பண்ணி நான் கொடுக்க பார்க்குறேன். Because நம்ம சேனலுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எடிட்டராக வந்து நான் ஒர்க் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னாரு. பட்ஜெட் விட்டு வந்துச்சு அப்படின்னா ஒரு லாங் டேர்முக்கு அவரை நம்ம கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண வைக்க போகிறோம். ஸோ வாங்க ஜி ஃபேம், அவரோட ஒர்க்லாம் எப்படி இருக்குன்றத நீங்களே பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சொல்லுங்க, நல்லா இருக்கு ப்ரோ இப்படி எடிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் ரெகுலராக எடிட் பண்ணுவார். ஸோ வாங்க ஜி ஃபேம், இப்போ நம்ம கிளம்புவோம். ஐடி ஆன் பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் எந்த ஒரு ஆர்டரும் வரலை. வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு நம்ம பறக்க ஆரம்பிச்சிடலாம். பட் இப்போதைக்கு எதுவும் வரல. ஸோ ஜாய்ஸ் ஆப் இருக்குல்ல, அதையும் ஆன் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ ரெண்டில் எதில் வருதோ ஸோ அதை நம்ம பிக்கப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் ஜி ஃபேம். Let's go.
நிறைய பேர் யோசிப்பீங்க, ஏன் ப்ரோ இப்படி திடுதிப்புன்னு ஒரு ஐடியாலாம் எடுத்து போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. Because
என்ன சொல்றது, எல்லாமே வந்து ஒரு காரணம் ஒரு இதுதாங்க. சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டாலே இந்த முடி கொட்டுற பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப அதிகமா தான் இருக்கும். அது ரொம்ப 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 ஒரு பெரிய தலைவலிங்க. இப்ப நம்ம எங்க போறோம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நேரா ஹோட்டலுக்கு போறோம். ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு டீயை வாங்குறோம். ஒரு டீயை வாங்கிட்டு கிளம்புவோம். Because நான் இன்னும் டிஃபன் கூட பண்ணலைங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை. எனிவே ஸோ வாங்க இதுல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்டேபிளா இருக்குதா இல்ல இதுல வீடியோஸ்ல ஏதாவது சவுண்ட் எல்லாம் வருதான்னு சொல்லி பார்ப்போம். எப்படியும் வாய்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்ல போறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானே ட்ரை பண்றேன். இந்த கம்ப்ளைண்ட்லாம் வராத அளவுக்கு இனிமே வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாத்த ட்ரை பண்றேன் நிறைய விஷயங்கள். ஏன்னா எல்லாருமே அவன் அவன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாலே சேனலை வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்னமோ பண்றாங்க. பட்டு நான் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்ததால சேனல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படி இப்படின்னு எதுவுமே கொண்டு வரல. இந்த வீடியோ குவாலிட்டியை தவிர வேற எதுவுமே கொண்டு வரல. அந்த ஐபோன் ஒன்று வாங்கினேன், கோப்ரோவும் வாங்கினேன். பட் அப்புறம் அதுலயும் நிறைய பிரச்சனைகள்லாம் வருதுன்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. அப்புறம் இதுக்கும் என்ன பண்றது, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் கேரளா ஹோட்டல் வந்துருச்சு, ஒரு டீயை வாங்கிட்டு போயிடலாம் வாங்க. அதுக்கு அடுத்தது சேலஞ்சு நம்ம நேற்று தோத்துட்டோம், இன்னைக்கும் அநேகமா நம்ம தோத்துறோம். Because நான் கிளம்புன டைமிங்கே அப்படிதான். பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம ஊர் காசுக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க கண்டிப்பா ட்ரை பண்ணுவோம் ஜிஃபேம். வாங்க.
எப்பவுமே மார்னிங் டிஃபனாக வந்து பார்த்தீங்கன்னா டீ வாங்கலாம்னு கேரளா கடைக்கு வந்தேன். சரி ஓகே, ஒரு ஆம்லேட்டாக வாங்கி சாப்பிட்டு போயிடும், வயிறு கொஞ்சம் டிம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கிட்டோம். இப்போ இந்த ஆம்லேட்டை மட்டும் வாங்கி சாப்பிட்டு போகலாம். எவ்வளோ காசுன்னு தெரியல, நம்ம மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பார்ப்போம் வாங்க, பெப்பர் எடுத்து தூவிக்கலாம், சாப்பிட்டு கிளம்புவோம். ம் சூப்பர். அப்போ.
ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் இந்த வாட்டி சிப்ஸில் வந்திருக்குங்க. நேத்துமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் நமக்கு சிப்ஸில் தான் வந்துச்சு. அம்மடியோ எம்மடியோ வீடியோ வைட் ஆங்கிள் வைக்கலையோ, ஓகே வச்சாச்சு வைட் ஆங்கிள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டரும் நமக்கு சிப்ஸில் வந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை தான் பிக்கப் பண்ண போயிட்டு இருக்கோம். டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் காட்டுதுங்க. பதினாலு ரியால், which means நம்ம ஊர் காசுக்கு ஒரு பதினாலு எண்பது எவ்வளோ சொல்லலாம், இரநூறு முந்நூறுரூவா சொல்லலாங்க. ஒரு முந்நூறு டு முந்நூற்றி பத்து ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரிக்கு நமக்கு கிடைக்கும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் நம்ம வந்து போய் இதை ட்ராவல் பண்ணி கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஐயோ ஐயோ யாரோ ஃபோன் அடிக்கிறாங்களே, சரி இருங்க பார்க்குறேன். ஓகே தெரியல யாருன்னு. சரி நம்ம சப்ஸ்கிரைபர் தான் யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் அடிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஜிஃபேமே நான் இப்ப கூட சொல்றேன், எனக்கு கால் பண்றீங்களா, கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஏன்டா அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டியா நீனு, கால்லாம் பண்ணா எடுக்க மாட்டியோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா சவுதி அரேபியால வாட்ஸ்அப் கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேன் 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 அப்படின்னா தெரியும்ல, பேன் ஆயிருக்கு பாத்தீங்களா. மறுபடியும் அடிக்கிறாங்க. சரி வாங்க யாருன்னு பாத்துட்டு வரேன் இருங்க. ஜிஃபேமே நமக்கு மட்டும்தான் இந்த ஆப்பெல்லாம் தேடி வரும் போல இருக்கு. ஆர்டரை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். சிப்ஸ் கம்பெனில இருந்து போனை போட்டு இந்த மாதிரி கஸ்டமர் வந்து வேணான்ட்டாங்க, கேன்சலாம், நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போ, ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு போன் அடிச்சு எனக்கு கொடு அப்படிங்கிறாரு.
என்னத்தான் சொல்றது, இப்போ நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நான் போன் அடிச்சு கொடுக்கணுமோ? மொதல் ஆர்டரே அட்டன் பண்ண உடனே கேன்சல் ஆயிடுச்சுடா. டேய் அடா பாவி, என்னடா இது அடியாவே பண்றீங்க? இப்பதான்டா தூக்குறேன் நிம்மதியா. இப்ப போயிட்டு அங்க போன் அடிச்சு கூட நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன், கேன்சல் பண்ணு அப்படிங்கிறான். இதுக்கான டெலிவரி சார்ஜஸ் எனக்கு வருமா வராதாலாம் எனக்கு தெரியல. பாப்போம் என்ன நடக்குது, வாங்க போலாம். அம்மாடி ஓ அம்மா, ரோடு அங்கேயும் பேட்ச் போட்டு பேட்ச் ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கதான் கடை இருக்கு. வாங்க எங்கன்னா ஓரம் போயிட்டு கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். அப்படியே இங்கே நிறுத்திக்க வேண்டியதான் ஒரு ஓரமா. இந்த மாதிரி ஆக்சுவலாக நிப்பாட்டக்கூடாது, அதுவே வந்து முதல்ல தண்டனைக்குரியது தான், ஃபைனு. ஸோ நம்ம இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு தான் உள்ள போகிறோம், அதனால உடனே போய் கொடுத்துட்டு ஓடி வந்துடலாம். ஜிப்பா ஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டரே வந்தது சக்ஸஸ்ஃபுல்லாக கேன்சல் பண்ணியாச்சு. டெலிவரி பண்ணியிருந்தாலும் எனக்கு பதினாலு ரியால் தான். ஆனால் இப்போ கேன்சல் பண்ணதுக்கு ஸ்டோர் தரப்புலேருந்து இவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஏழு ரியால் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது, வாலெட்லையும் ஏறிடுச்சு. ஆனால் அங்கே தான் நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிடுவோம், அதை மறுபடியும் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போமே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பதினாலு ரூபா மட்டும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே அடிக்கிற வெயில் கூட மொட்டை பல பலன்னு இருக்கு. உள்ள போய் உக்காருவாங்க, சூடு சூடு மொட்டையை கிளப்பி விடுது, பட்டையை கிளப்புதுன்னு சொல்லுவாங்க. இவன் என்னடா மொட்டையை கிளப்புதுன்றான்னு பாக்குறீங்களா? சூடு மொட்டையை கிளப்புதுங்க. ஐயோ வாங்க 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 ஓடிடலாம். அடுத்த ஆர்டர் போய் எங்கன்னா பிக்கப் பண்ணுவோம். வாங்க வெயிட் பண்ணி டீ வாங்கி வச்சதே மறந்துட்டேன், முதல்ல அதையும் குடிச்சிக்கிறேன் வாங்க. ஜி ஃபேம் சக்சஸ்ஃபுல்லி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செகண்ட் ஆர்டர் ரிசீவ் ஆயிடுச்சுங்க. எதுலடான்னு கேக்குறீங்களா? அதே சிப்ஸ்ல தான். ஆஹா, நான் வம்புல மாட்ட விரும்பவில்லை, நீ போய் என் பாக்கிட்ட. ஏன்னா இது வந்து ராங் ரூட்டுங்க, ராங் ரூட்டு இங்க கொண்டு போய் நம்மள கூகுள் மேப் கொண்டு வருது. தலைவன் ராங் ரூட்ல எப்படி போறான் பாத்தீங்களா? அதுக்குதான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். தலைவனை போக விட்டு அப்புறம் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டாரு. இப்போ நம்மளும் போவோம் அதே மாதிரி. ஆனா இந்த மாதிரி ஆக்சுவலா போக கூடாது, பெரிய தப்பு. ஸோ வாங்கோ வாங்கோ. என்னடா அது ஜாய்ஸ்ல அடிக்குது? அடப்பாவீங்களா. I am சாரிப்பா, I am can not able to take. ஏன்னா நான் ஆல்ரெடி சிப்ஸ்ல தூக்கிட்டேன். ஸோ சாரி, நான் ஜாய்ஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேங்க. சிப்ஸ்ல ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டு ஜாய்ஸ்ல ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இந்த இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். எஸ் பண்ணிட்டேன் ஜி ஃபேம். ஸோ வாங்க, ஆக்சுவலா இது வந்து எங்க போகுது? ஓ மெக்டானல்ட்ஸ். ஏய் இந்த மெக்டானல்ட்ஸ் நமக்கே தெரியும். இவன் குச்சு குச்சு ஹோத்தா ஹே கபி கபி ஜாத்தா ஹே அப்படின்ற மாதிரி இவன் ஒரு பிள்ளாகா பையன். இந்த பிள்ளாகா கிட்ட போயிட்டு இப்போ நம்ம ஆர்டர் வாங்கிட்டு சார் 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 சார்னு கஸ்டமர் கிட்டே போவோம். பதிமூணு ரியால் தான் கொடுக்குது, which means ரொம்ப ரொம்ப பக்கம் உள்ளதுதான். ஒன்றரை கிலோமீட்டரோ ரெண்டு கிலோமீட்டரோ எனக்கு தெரியலை, இருந்தாலும் எவ்வளோன்றதை உங்களுக்கு நான் பார்த்துட்டு சொல்றேன். வாங்க ஜி ஃபேம், இப்போ உள்ளே போய் பிக்கப் பண்ணிட்டு வந்து பாருங்க. சிப்ஸ்லேயே பதிமூணு ரியால் நமக்கு கொடுப்பேன்னு சொல்லி காட்டுது. பதிமூணு ரியால் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை டு மூணு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர், ஆறு டு ஒன்றரை, ஒன்றரை டு ஆறு கிலோமீட்டருக்குள்ள தான் ஜி ஃபேம் இருக்கும். வாங்க போயிட்டு உள்ளே போயிட்டு வாங்கிட்டு பண்ணிட்டு வந்துடலாம். ஜி ஃபேம் ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வாங்கிட்டோங்க. எப்பா இந்த ஒரு ஆர்டரை நான் பிக்கப் பண்ணுறதுக்கு மட்டுமே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பரவாயில்ல, கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டியே ஆகணும், நம்ம அவங்களோட பொறுமையை பாராட்டியே ஆகணும். இம்மா நேரம் வெயிட் பண்ணிட்டு இன்னும் ஏன்டா ஆர்டர் வரலன்னு சொல்லி நமக்கு ஃபோன் அடிக்காம இருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ த்ரீ கிலோமீட்டர்ல நம்ம போய் இதை ட்ராப் பண்ணணும் ஜி ஃபேம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை டர்ன் பண்ணி சார் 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 சார்னு இப்போ போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு ஓடி வந்துடலாம். ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்க்குறாங்க இந்த மெக்டொனால்ட்ஸ்காரங்க, அநியாயம் பண்ணுறாங்கப்பா. இப்போ நம்ம நேராக போயிட்டு இந்த ஆர்டரை முடிப்போம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதுதாங்க. அண்ட் சீப்பேமே சொன்ன மாதிரி வச்சுட்டாங்க. ஆப்பு முப்பத்தி ஏழு ரூபா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாலெட்ல ஏத்துற மாதிரி ஏத்திட்டு மறுபடியும் அதை அப்படியே குறைச்சிட்டானுங்க. செம வெறியாகுது. சரி போ, ஒரு குட்டி குட்டியா மூணு ஆர்டர் அடிச்சது, மூணு டெலிவரி பண்றதுக்கான காசு ஒரே டைம்ல வந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். ஆனா அப்பயே எனக்கு தெரியும் இதெல்லாம் இந்த மாதிரி கட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தூக்கிடுவான்னு. ஒன்றும் பண்றதுக்கு இல்லை இதுல. வாங்க இப்போ நம்ம நேரா போவோம், இதை முடிச்சுட்டு வருவோம். இதுதாங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர், சிப்ஸ்ல வந்திருக்கு. ஸோ வாங்க இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். ஸோ ஜிஃபேமே ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்டர் நம்ம கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம். பண்ணிட்டு டெலிவரி முடிச்சுட்டு இந்த பக்கம் மெயின் ரோட பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்த அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. ஸோ இப்போ பிக்கப் பண்ணிட்டு நம்ம சாரி பிக்கப் பண்ண கிளம்பி போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ல வந்து கடை இருக்கு, போய் பிக்கப் பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேகமா போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம். இதுவுமே இந்த வாட்டி சிப்ஸ்ல தான் வந்திருக்கு. ஜாயஸ்ல ஆன் பண்ணி வச்ச ரெண்டுமே, பட் சிப்ஸ் முந்திக்கிச்சு. ஸோ வாங்க இப்போ இதை கொண்டு போயிட்டு பிக்கப் பண்ணி டிராப் பண்ணிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணதுக்கு வந்து பதிமூணு ரியால் கொடுத்தாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ரியால். So this is our second order and now time time is eleven fifty one ஆகுதுங்க. ஸோ வாங்க இப்போ இது எந்த ரெஸ்டாரண்ட்னு நான் பேர் படிக்கல, ஆன் the ஸ்பாட்ல போயிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது என்ன ரெஸ்டாரண்ட் அப்படின்றதெல்லாம். ஓகேவா? இப்போதைக்கு let's go for pick up the order. ஜிஃபேமே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, எவ்ரி வீடியோல நம்ம கிளியர் பண்ணலாம். எல்லாமே டவுட்டு கேட்கறதுக்கு பதிலாக நம்மளை கலாய்க்கிறதுலே நிறைய பேர் பிஸியா இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்து பார்த்து அப்படியே கமெண்ட் பார்த்து பார்த்து ரசிச்சு சிரிச்சுட்டு நான் பார்க்கறதா பிஸியா இருக்கேன். சரி, பார்க்கிங்ல நின்று தான் பார்ப்போமே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஆஹா, ஒரு அழகான நிழல் கூடம் நமக்காக கிடைச்சிருக்கு. ஸ்டார்பக்ஸ். ஓஹோ, மேடமுக்கு ஸ்டார்பக்ஸ். இது வந்து ஆக்சுவலா ஸ்டார்பக்ஸ் லொகேஷன். வண்டிக்கு நிழல் கூடம் கிடைச்சது பெரிய விஷயம். வாங்க போலாம். ஸோ ஜிஃபேமே செகண்ட் ஆர்டர் வந்து ஸ்டார்பக்ஸ்ல இருந்து தூக்கிட்டோம். ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோர்டீன் மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டுது. வாங்க இப்போ இந்த செகண்ட் ஆர்டர் போய் டெலிவரி பண்ணுவோம். ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் நம்ம பிக்கப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஆர்டர் ஒன்றா பிக்கப் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை ட்ராப் பண்ணிட்டு இன்னொரு ஆர்டர் நாலு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்கு அப்புறம் இப்போ தான் பிக்கப் பண்ணிட்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஆர்டருக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே ஓட்டிட்டோம். பதினோரு ரியால் தான் இதுக்கு கொடுப்போம்.
பட் ஓகே, ஜாஹிஸ்ல எடுத்ததால அடுத்த ஆர்டரும் ஏன் எடுத்தேன்னா, மொதல் ஆர்டர் எடுத்தாலே அதில் எட்டு ரியால அவனுக்கே கொடுத்தாகணும். ஸோ நமக்கு லாபம் லாபம் எதுவும் இருக்காது. இதுக்கு மேலே ஜாஹிஸ்ல நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து ஓட்டினா தான் நமக்கு லாபம். ஏன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டோம், இதுக்கப்புறம் நான் ஆர்டர் எடு எடுக்காட்டி போ எட்டு ரியால் அவனுக்கு போயிடும். நான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்ததே பன்னெண்டு ரியாலுக்கு, அதில் அவன் கமிஷன் எட்டு ரியால், இன்னைக்கு ஒரு நாளைக்கு எட்டு ரியால் போயிடுச்சு. ஸோ நான் வந்து நாலு ரியால் தான் சம்பாரிச்சிருக்கேன். ஸோ எட்டு ரியால் கொடுத்துருக்கேன். அதனால இப்போ அடுத்தடுத்து நம்ம ஆர்டர் இனிமே இன்னமும் இவன்ட்டு வந்து இனிமேல் பிக்கப் பண்ணால் மட்டும்தான் நமக்கு லாபம். ரோடை கிராஸ் பண்ணி எப்படியாவது போயிடணும். ஆமாடி, அன்னைக்கு ஐம்பது ரியால் எழுபது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டதோட சரிங்க, இன்னமும் பெட்ரோல் போடல. மூணாவது நாள் கண்டினியூவா நான் இப்போ ஓட்டிட்டு இருக்கேன். உண்மையிலே ஒரு நல்ல மைலேஜ் கன்செப்ஷன் இது கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். சங்கான் அல் அல்ஸ்வின் அல்ஸ்வின் இந்த வண்டி மாடல் பேர் Changan Alsvin. Okay okay okay, let's go. இந்த டெலிவரி முடிப்போம் முடிப்போம். இன்னைக்காவது நம்ம கோட்டா ஃபுல்ஃபில் பண்ண முடியுதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம். வாங்க ஜிஃபேமே, அகைன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்னொரு ஆர்டர் வந்துட்டு இதை டிராப் பண்றதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஸோ இப்போ கிட்ட தெரியிற பில்டிங் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்த இதை பிக்கப் பண்ணிட்டு நம்ம மறுபடியும் இப்போ போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ வாங்க இப்போ மறுபடியும் கிளம்புவோம். என்ன வண்டிடா இது? ஓ, சஞ்சான் நம்ம பிராண்டு தான். என் இனமடா நீ, என் இனமடா நீ. ஓகே, இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் அதே ஜாஹஸ் தான். இன்னும் நான் வந்துட்டு தூக்காமலே இருக்கேங்க. அந்த இது என்ன சொல்றது, கம்மி கம்மியா வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் மாட்டுக்கும் தூக்கிட்டு இருக்கேன். சிப்ஸில் இன்னும் தூக்காம இருக்கேன். சிப்ஸில் தூக்கினா எனக்கு அதுவே லாபம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும் என்று என்னுடைய எட்டாம் பதினாறாம் அறிவு எல்லாமே சொல்லுகிறது. ஆனா அது தூக்கத்துக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. சரி வாங்க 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 வாங்க, இது எப்படியாவது இப்போ தூக்கியாச்சு, வேற வழி இல்லை. அதனால இப்போ போய் இதை ட்ராப் பண்ணிட்டு தான் வரணும். ஸோ இதை பிக்கப் பண்ணி தான் ஆகணும். ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல போயிட்டு பிக்கப் பண்ணுவோம். செவன் மினிட்ஸ் ஆகுமா because of traffic. நல்லா டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Let's go ஜிஃபேமே.
அடுத்த லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. நேராக அஸ்கிரி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் இருக்கிறோம். தி கலிஃபோர்னியா பர்கராம். இந்த கலிஃபோர்னியா பர்கர் இதுதான் இப்போ இங்கே இருக்குதே. ஆஹா, இதுலேருந்து நடந்து போகலாமா இல்லையான்னு தெரியலையே. நான் பாட்டுக்கும் போயிட்டுருக்கேன். ஆனால் என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. என்னடா கட்ட கட்டமாகவே வச்சிருக்கிறீங்க. சிக்ஸ்டி என்ன சிக்ஸ்டின்னா என்ன மீனிங் இதுக்கு? அறுபது கடை இங்கே இருக்கோ? இல்லை இந்த இடத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் எதுவும் வாடகை? இதுதான் கதுவோ? நம்ப முடியாது. திறந்து பார்ப்போம் கொஞ்சம். அட கொய்யால, ஆமாண்டா.
It's time to fuel the our car. So இது வந்து ஃபியூலிங் டைம். ஓ, பதினாறு ரியாலுக்கு அதுக்குள்ளே ஏற்றி விட்டீங்களா? பெட்ரோல் ஏறிட்டு இருக்கு. ஒரே ஒரு ஒரு பாயிண்டா ஏறுப்பா ஏறுப்பா ஏறுப்பா, அப்படியே ஃபுல் ஆயிடு பார்ப்போம். நாற்பது ரியாலுக்கு தான் போட சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே.
ஆஹா, ஆர்டர் வந்துருச்சு, ஆர்டர் வந்துருச்சு. பிக்கப் பண்ணும். பத்து செகண்ட் தான் என் டைம் கொடுக்குறான். ஓகே, அக்செப்ட் பண்ணிட்டோம். ஏ அக்செப்ட் ஆகுப்பா, அக்செப்ட் ஆகுப்பா, அக்செப்ட் ஆயிடுத்து. ஸ்டார்ட் பிக்கப், அவ்வளோதான். இப்போ நம்ம லொக்கேஷனுக்கு போகலாம். எவ்வளோ கிலோமீட்டர் தெரியல எங்கே இருக்குன்னு. I think five minutes. Oh okay, போகலாம் வாங்கோ. டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் இருக்கா? அது சரி சரி வாங்க ஜிஃபேம். ஃபியூல் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஒரு பாயிண்ட் போட்டிருந்தா ஃபுல்லாக இருக்கும் போல இருக்க. சரி வாங்க போகலாம் போகலாம்.
ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார் பாக்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்டார் பாக்ஸ் மட்டுமே நம்மளுது ரெண்டு ஆர்டர் வந்துருச்சுங்க. வண்டி ஒரு செம்ம அடி ஒன்று வாங்கிச்சுங்க அடியில். ஐயோ, இப்படியே அடிபட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்க.
ஷிட். சரி பார்த்துக்கலாம் வாங்க. உள்ளே போயிட்டு ஸ்டார் பாக்ஸில் எந்த பக்கம்டா என்ட்ரன்ஸு இதான் நினைக்கிறேன். வாங்க உள்ளே போயிட்டு கஸ்டமர் வேறு வேறு என்னென்னமோ மாற்றி சொல்லியிருக்கிறாரு நோட்டில், பார்ப்போம் என்ன அதுன்னு சொல்லிட்டு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போது வஞ்சர மீன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். ஸோ வஞ்சர மீன் தாங்க, சத்தியமாக நம்புங்க. சவுதியிலேருந்து நேற்று வாங்கிட்டு வந்தது அண்ணன். ஸோ இப்போ அடுப்பை கொஞ்சம் அப்படியே அழகாமாக ஃப்ளேமில் அப்படி வச்சுக்கலாம். ஓகே, சூப்பராக வந்து வஞ்சரம் மீன் ரெண்டு பெருசு ரெண்டு குட்டி. எனக்கு அண்ணன் வந்து வர பொரிச்சு சாப்பிட்டுருச்சு. இது முடிஞ்சிச்சா அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் ரொட்டி இருக்குது. எங்கே போச்சு? ரொட்டி இருக்குது, சோறு கொஞ்சோண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னீர் மட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இது அப்படியே இன்னைக்கு சாப்பிட்டுக்க போகிறோம். ஸோ this is அவர் மதிய உணவு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றதையும் மறக்காமல் நமக்கு மென்ஷன் பண்ணுவோம். ஓகேவா? சரி வாங்க, மீனை பொரிச்சோன்னே சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஓகே ஜிஃபாம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்துக்கு அப்புறம் ஒரு சூப்பரான வேக்கப் ஒன்று பண்ணிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி கேரளா ஹோட்டல்லேருந்து டீயை வாங்கிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை போட்டு ஆனில் வச்சுட்டேன். ஆன்லைனில் இந்த பக்கம் டீயை வச்சுட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த டீயை சாப்பிட்டுட்டு குடுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு வேலைக்கு போக போகிறோம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாவது, ஏழு ஏழு பதினாலு ஏழு பத்தாவது. ஸோ இப்போ வாங்க போயிட்டு ஹோட்டல் பக்கம் போய் நிற்போம். அங்கே நம்ம ஜி ஃபேம்லாம் வருவாங்க, நம்ம நல்ல நிறைய உறவுகள் ஒன்று ரெண்டு தமிழ் ஆளுங்களாம் வருவாங்க. இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே ஆர்டர் யாருக்கு ஃபர்ஸ்ட் வருதோ அதை ரிசீவ் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன இன்கம்ன்றதும் பார்க்க போகிறோம்.
என்ன டேய், படுக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கல உனக்கு? இல்லை வேற இடமே கிடைக்கலன்றேன். இது மேலே ஒருத்தன் ஏறி படுத்திருக்கான். ஏய் என்னடா குடும்பமே இங்கே தான் இருக்கீங்க, அடா பாவி.
ஸோ ஜிபிஎம் ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஜாஹிஸ்லேருந்து வந்திருக்கு. அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஆர்டர் தூங்கி எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பதினஞ்சு ரியாலுக்கு ஆறு கிலோமீட்டர்னு காட்டியிருக்கு. அது எப்படியும் பன்னெண்டு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் ஆயிடும். ஸோ வாங்க அவங்கள கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வருவோம். என்ன இவன் அடிக்கடி என்ன பண்ணுவான்னா வெளியே போய் தள்ளி விடுவாங்க சிட்டி விட்டு. அந்த மாதிரி வெளியே நம்மளை தள்ளி விடாம இருந்தா சரி, கழுத்தை பிடிச்சி. வாங்க இப்போ இந்த கடையில இருந்தா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிக் பண்ணணும். பிக் பண்ணிட்டு கிளம்புவோம். இது ஒரு விதமான ஒரு மாதிரி ஐஸ்கிரீம் செய்வாங்க, அது நல்லா இருக்கும். அதை வாங்கிட்டு இப்போ போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே ஜிஃபேம், ஒரு ஐஸ்கிரீம் இங்கிருந்து வாங்கிட்டு நைன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் நம்ம கொண்டு போய் இப்போ கொடுக்க வேண்டியிருக்கு. பதினாறு நிமிஷம் ஆகுது. ஸோ வாங்க, நம்ம செல்லக்குட்டி இங்கே கீழே தான் பாருங்க நிற்கிறோம். இப்போ போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வருவோம். இது வந்து ஒலையா ஸ்ட்ரீட் பக்கம் போகுதுங்க. அங்கே போகுதா பிரச்சனை இல்லை, because அங்கே வந்து ஒரு மெயின் சிட்டி அது. அதனால நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய ஆர்டர் கிடைக்கும் போது நிறைய ஆர்டர் நம்ம பிக்கப் பண்ண முடியும். பிக்கப்னா நான் ஆர்டர் மட்டும் தான் சொன்னேன். அப்புறம் ஆர்டரை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணால் நிறைய இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். Let's go sir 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 சர்னு இப்போ போய் விடுவோம். ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மெக்டானல்ஸில் சிப்ஸில் அந்த ஒரு ஆர்டர். இதுதான் செகண்ட் ஆர்டர். ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஜஹாஸில் ஓட்டினேன். செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் கிடச்சிருக்கு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் ஃபிஃப்டி ஃபோர் ஆயிடுச்சுங்க. பதிமூணு ரியால் இதுக்கு நமக்கு கிடைக்குமா? ஸோ பதிமூணு மீன்ஸ் நம்ம ஊர் காசுக்கு ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபா டு முந்நூறுவாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு பிக் பண்ணிட்டு அப்புறம் நம்ம கிளம்புவோம். தெய்வமே, சத்தியமாக சொல்கிறேன், ஃப்ரண்ட் கேமராலாம் இப்போதாங்க மூஞ்ச நான் பார்க்குறேன். இவ்வளோ தூரம் நான் பார்க்காமலே தான் இருந்தேன். மொட்டை பாஸ் டப்ப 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 டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். காலையில் ஒரு கூப்பன் கொடுத்தாங்க இந்த இதில் ஆர்டர் எடுத்ததுக்கு. இப்போ ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு ரியால் பர்கர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்போம், போய் வாங்கிக்கோ அப்படின்றானுங்க. நம்ம எதுக்கு வாங்குறது? மதியம் வந்து கூப்பனே தூக்கி வண்டியில் போட்டு வச்சிருக்கேன். இதையும் தூக்கி வண்டியில் போட்டு வைப்போம். நாளைக்கு பசி எடுக்கும்போது ரெண்டுத்தையும் ஒன்றா கொடுத்து ரெண்டு கூப்பன் ரெண்டு ஒன்றாலாம் கொடுத்தா கேன்சல் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றா கொடுத்து காலையில் ஒன்று இல்லை மதியம் ஒன்று சாயந்தரம் ஒன்று அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
சுஜய் ஃபேம், ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வாங்கியாச்சுங்க. உள்ள பார்த்தனா தேன் கூட்டம் ஈ கூட்டம் பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவங்க மெக்டானல்ட்ஸ்னாலே கொஞ்சம் அவங்களோட சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே லைட்டா ஸ்லோவா தாங்க இருக்கும். ஓகே, நமக்கு எதுக்கு, ஒரு ஐடியா நம்ம ஆர்டர் சேஃபா வாங்கிட்டோம். பெரிய பெரிய கோக்கு பெப்சின்னு நல்லா கொடுத்துருக்காங்க, அதை கிளாஸ்ல வச்ச மாதிரி கப்பில், மெக்டானல்ட்ஸ் கப்பில். அதனால கொஞ்சம் வண்டி நம்ம டிரைவ் பண்ணும்போது உஷாரா கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு போய்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக தான் உருட்டிட்டு இருக்கோம். டூ கிலோமீட்டர் தாங்க, just one point nine kilometre தான் இன்னும் பாக்கியே இருக்கு. அப்படியே அழகா போறோம், கொடுக்குறோம், மறுபடியும் ஓடியாந்து இங்கேயே நிக்கிறோம். அப்படியே ஸ்லோவா குட்டி குட்டி ஆர்டரா பிடிச்சிட்டு இருக்கலாம். சிப்ஸ்ல வந்து ரொம்ப தூரத்துக்கு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எங்க நிக்கிறோமோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆர்டர் கொடுக்கும்போது என்னுடைய போனுக்கு மட்டும்தான் அந்த பாப்அப்ங்கிறது அவங்க பண்றாங்க. அது வந்து ஜாஹேஸ் மாதிரி எல்லார் போனுக்கும் பாப்அப் பண்ண மாட்டாங்க ஒரே டைம்ல. நான் செலக்ட் பண்ணல, நான் அக்செப்ட் பண்ணலன்னா மட்டும்தான் அடுத்த ஆளுக்கு போகுது. அதர்வைஸ் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா வேற யாருக்கும் போகாது. ஏன்னா என் போனுக்கு மட்டும்தான் அது பாப்பப்பே வரும். நான் இல்லைன்னா மட்டும்தான் அது அடுத்த போனுக்கு பாப்பப் ஆகும். பட் ஜாய்ஸ் வந்து எப்படின்னா அட் அ டைம்ல பத்து பேர் நின்னாலும் எல்லாத்துக்குமே அது பாப்அப் பண்ணி விட்டுருது. அப்ப அது எல்லாத்துக்குமே பாப்அப் ஆகும்போது என்ன ஆகும், கிளிக்கர் அது இதுன்னு போட்டு வச்சிருக்காங்கல்ல, இஷ்டத்துக்கு டக்குன்னு தூக்கிடுறாங்க இவங்களே. எனிவே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோடு தெரியுதா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கொடுக்கணும். ஸோ யூட்டன் போட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டு நம்ம வந்துடலாம் ஜெஃபேம். ஸோ ஜெஃபேமே ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்புற டைம் வந்துருச்சு. இருந்தாலும் ஆர்டர் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். இப்போ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஜாய்ஸ்ல இன்னொரு ஐடியா இன்னொரு ஆர்டர் ஓட்டினாங்க. ஸோ முடிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய டார்கெட் வந்து ஃபுல்ஃபில் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா இல்லை ஜெஃபேமே, ஒன் ஃபிஃப்டி ரியால் டார்கெட் வச்சிருந்தோம். So one twenty four riyal தாங்க நம்மளால அந்த டார்கெட்டை முடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ சாரி ஜெஃபேம், இன்னைக்கு நம்ம வந்து காலை வாரிடுச்சு. ஆக்சுவலாக முடிஞ்சிருந்திருக்கும், ரெண்டு ஆர்டர் வந்துச்சு. பட் சிட்டி விட்டு அவுட்டர்ல வந்ததால, ரெண்டு ஆர்டர் இல்லை நிறைய ஆர்டர் வந்துச்சு. பட் சிட்டி விட்டு அவுட்டர்ல கொண்டு போகுது அது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணிட்டோம். என்ன வண்டிடா இது, லோகோவே வித்தியாசமா இருக்கு. என்னடா இது? ஆனால் இது ஹுண்டாய் வண்டி மாதிரி தான் ஃபீல் கொடுக்குது. ஆனால் வேற மாதிரி லோகோ இருக்கு பாருங்களேன் இந்த வண்டிக்கு, வித்தியாசமா இருக்கு இந்த வண்டி. எனிவே ஸோ நம்மளோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் ஜிஃபேமே. ரெண்டு ஆர்டர் இப்போ கூட பதினஞ்சு நாள் கொண்டு வந்துச்சு. செவனேன்னு தூக்கிட்டு போயிருந்திருக்கணும். பட் நான் தூக்காம விட்டது என் தப்பு தான்.
பார்த்துக்கலாம் விடுங்க. நாளையிலேருந்து மறுபடியும் நம்ம அது என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்து கண்டினியூ பண்ணுவோம். மணி வந்து பத்தரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம போகணும், யூடியூப் வீடியோஸ் எடிட் பண்ணணும். ரெண்டு மூணு நாளாகவே, சாரி ஒரு வாரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப வந்து நம்ம வீடியோஸ்லாம் டைமுக்கே வர மாட்டேங்குது. ஸோ ஒரு புதுசாக ஒரு எடிட்டர் கிடைச்சிருக்கிறாரு. பட் கம்பல்சரி அவர்கிட்ட தான் நான் பண்ணுவேன்ன்றது இன்னமும் எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம அவரோட ஒர்க் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால பார்ப்போம் என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, இவ்வளோதான் இப்போதைக்கு இருக்கிறது. வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவோம். அண்ணன் சாப்பாடு ஏதாவது சமைச்சு வச்சிருக்காரா என்னன்னு சொல்லி தெரியல. அவர் வேற காண்டாயிடுவார் பாருங்களேன். ஏற்கனவே காண்டாயிட்டாரு, என்னடா இவன் வரான் சமைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வேற வியாபாரத்துக்கு போயிடுறேன், வெளியே இருக்கிறேன். அப்புறம் அவர் தான் சமைக்கிற மாதிரி இருக்கு வீட்டில் இருந்தா. ஸோ அது வேற என்னன்னு சொல்லி பார்க்கணுங்க. எனக்கு சமைக்கிறது மேட்டர்ல எல்லாமே டச் விட்டு போச்சுங்க. ஃபர்ஸ்ட் நல்லா சமைச்சிட்டு கிடந்தேன், இப்போ அந்த மாதிரி இல்லை, டச் அப்படியே ரொம்ப இதாயிடுச்சு, டச் விட்டு போச்சு. ஸோ அது வேற நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் ஜி ஃபேமே. ஏன்னா அவரும் ஒத்தாலா நின்றுட்டு பாவம் எவ்வளோ இது பண்ணுவார். என்னடா மொபைல் ஆடி போச்சா? ஓகே, அவரும் ஒத்தாலா டெய்லிலாம் சமைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. நானும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லைஃபே ரொம்ப இதாக போயிட்டு இருக்குதுங்க. தனியாக வந்தால் இன்னொருத்தவங்க கீழே வேலை பார்க்காம நம்ம ஃப்ரீயாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமாக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம ஃப்ரீயாக தனியாக விசா எடுத்து வந்தால் கூட ஒரு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிளிங்ன்றது இருக்க தான் செய்யுது. ஹவுஸ் டிரைவரில் இருக்கிறோம், அப்போ தான் ரொம்ப டென்ஷனு. நம்ம ஃப்ரீயாக ஆஜாத் விசால வந்துடலாம், ஆஜாத் மீன்ஸ் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்தால் இதுலேயுமே வந்து நமக்கு ஸ்ட்ரகிளிங்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ எந்த ஒரு தொழிலையுமே எந்த ஒரு ஃபீல்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நவுத்திருங்க. அதெல்லாம் ரொம்ப ரேர் தான். அதுக்கெல்லாம் நம்ம நான் கொடுப்பனா இருக்கணும். ஸோ நம்மளுக்கு அந்த இது இல்லை இப்போதைக்கு. ஸோ அதனால வாங்க வீட்டுக்கிட்டே வந்தாச்சு ஜி ஃபேமே. அண்ணன் இருக்காரா இல்லையான்னு தெரியல, வண்டி நிற்கிது, அண்ணன் இருக்கிறாரு. சாப்பாட்டுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வழி பண்ணுவோம் வாங்க.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா it's time to eat. So சாப்பிட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்ப போயிட்டுருக்கோம். வந்துட்டேன், அண்ணனை பிக்கப் பண்ணிட்டு நம்ம செல்லக்குட்டியில் ஏறி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். மெக்டானல்ஸில் ரெண்டு கொடுத்தாங்க தெரியுமா, அந்த இது என்ன சொல்கிறது, ரெண்டு கூப்பன் கொடுத்தாங்கல்ல, அந்த கூப்பனை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்களேன், மதியம் ஒன்று கொடுத்தாங்க, ஸோ இப்போ ஒன்று கொடுத்தாங்க, ரெண்டுமே இங்கே தான் இருக்குது. அந்த கூப்பன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் வாங்க.
எப்பவுமே வந்ததுக்கு ரெண்டு பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா லாபம். ஒரு அஞ்சு அஞ்சு ரியால் குட்டி பர்கர் வந்து கொடுத்தாங்கோ. அதை சாப்பிட்டு எதனா ஜூஸ் கீஸ் வாங்கி குடிச்சிட்டு படுத்தரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. வாங்க போகலாம். நம்ம
ஜிஃபேம் ஸோ நல்ல ஒரு மீடியமான பெரிய சிக்கன் பீஸ் வச்சு ஒரு மெக்டானல்ஸோடைய ஒரு பர்கர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நைட்டு சாப்பாடு இதுதாங்க. ஓகேவா, இப்போ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். ம் இவ்வளோ ஸ்டஃபிங்ஸ் இல்லைன்னு நினச்சேன். நல்லா இருக்குல்ல, சூடாக இருக்குது, சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். ஆமாங்க, இன்னைக்கு டார்கெட் ஃபுல்ஃபில் ஆச்சுன்னு சொல்லவே இல்லையே. நூற்றி இருபது ரூபா வந்துச்சுங்க. இன்னைக்கு டார்கெட் அடி வாங்கிடுச்சு. எக்ஸாக்டாக கணக்கு பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான் வந்திருக்கு. நாளைக்கு அது கம்ப்ளீட் ஆகும் பார்ப்போம். பட் ஒரு டாஸ்க்கை இனிமேல் நம்ம கையில் எடுத்து அதுபடி இனிமேல் நம்ம ஓடினா தான் செட் ஆகும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இப்போதைக்கு நான் சாப்பிட்றேன். ஓகேவா? ம் பாய்.